அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன்.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. மொழியின் வழியே வாழ்வின் உயர்வே குரலாய் பகிர்ந்தாயே. அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய், அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய். ஐயன் உனைத்தானே உருகியே உணர்ந்தோமே. தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். குரலில் புலர்வோமே.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே.
அதிகாரம் செய்நன்றி அறிதல். குறள் எண் 108.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றை மறப்பது நன்று. அன்றை மறப்பது நன்று. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றை மறப்பது நன்று. அன்றை மறப்பது நன்று.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இந்த திருக்குறளை பல பேர் பயன்படுத்துவோம். முக்கியமா நண்பர்களுக்குள் பேசுகிற போது, ஏ அன்னைக்கு நான் உனக்கு அது பண்ணலப்பா, நீ என்னப்பா எனக்கு இன்னைக்கு அதெல்லாம் பண்ணவே மாட்டேங்கிற, நம்ம கேட்டா நீ இப்படியே சொல்லிட்டே இருக்கிற, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லப்பா அப்படின்னா, இந்த பார் நல்லது ஏதாவது பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் அன்னைக்கே அதை மறந்துடணும்னு வள்ளுவர் சொல்லி இருக்கிறாரு. நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்னு இவர் கொடுத்தவர் சொல்வார். வாங்கினவர் என்ன சொல்வாரு? அன்றே மறப்பது நன்று அப்படின்னு. இந்த குறளுக்கே நாம அர்த்தம் கேட்டு கேட்டு பழகிட்டோம். அதனால வள்ளுவர் சொன்ன இந்த குறளுக்கு அர்த்தம் என்பது வேறு. நன்றி மறப்பது நன்றன்று, நல்ல செயல் கிடையாது, அது நமக்கே தெரியுது. நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. அன்று மறப்பது நன்றுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கலாம்ல, அன்னைக்கே மறந்துரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அன்றே அப்படின்னா என்ன? அந்த ஏகாரம் இருக்குது பாருங்க. எங்கெல்லாம் ஏகாரம் வார்த்தைகளில் சேர்க்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அந்த வார்த்தை ஏதோ ஒன்றை சொல்ல வருகிறது அப்படின்னு நாம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நன்று அல்லாத விஷயம். ஒரு இடத்துல ஒரு நண்பர்கள் இருக்கிறார்கள், ஒரு ரெண்டு நண்பர்கள். இந்த ரெண்டு நண்பர்களுக்குள்ளேயும் பேசுகிற போதோ சரி, அல்லது ஏதோ ஒரு செயலை செய்ய முற்படுகிற போதோ ஒரு சண்டை ஏற்படுது.
இந்த சண்டை ஏற்பட்ட உடனே இந்த ரெண்டு நண்பர்கள்ல ஒருத்தர் கொஞ்சம் கோவமா வேகமா பேசிடுறாருன்னு வச்சுக்குவோம். அது எதிராளிக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப சங்கடமா இருக்கும். என்னடா நம்ம நண்பன் இப்படி பேசிட்டானே, அவனுக்காக நாம இவ்வளோ பாடுபட்டோமே, நம்மளை இப்படி பேசிட்டானே அப்படின்னு நினைத்து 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 இந்த மனசுக்குள்ள கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் அதை சேர்க்க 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 என்ன ஆகும், அவர் மீது அதிகமான வெறுப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். வள்ளுவர் வாழ்க்கைக்கு எவ்வளவு எளிமையா வழி சொல்றாரு பாருங்க. ஒண்ணு கெட்டதுன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சா, இது நல்லது இல்லாத விஷயம் அப்படின்னு உனக்கு தெரிஞ்சிருச்சா, அதை என்னைக்கு தெரியுமா நீ மறக்கணும்? அன்றே, அன்னைக்கே அதை நீ மறந்துரு. அன்றைய வேலைய அன்னன்னைக்கு முடிக்கணும்னு ஒண்ணு இருக்கு. யாருடனும் அடுத்த நாள் அப்படின்னு அதை எடுத்துட்டு போக கூடாது. ஒரு சாதாரணமா வாழ்க்கையில வாழ்கிற போதும் சரி, ஒருத்தரோடு நம்ம பேசுற போதும் சரி, இந்த வியாபாரம் பண்ணும் போதும் சரி, நீங்க பாத்தீங்கன்னா அந்த வியாபாரிகளுக்கு ஒரு பழக்கம் உண்டு. அன்னன்னைக்கு கணக்க அன்னன்னைக்கு முடிச்சிருவாங்க. அப்படிதான் ஒரு நாள் ஒரு காலத்துல எல்லாம் நாம வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்ப இப்படியே சேர்த்து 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 வச்சு முந்தா நாள் என்ன செலவு பண்ணேன், அதுக்கு முத நாள் என்ன செலவு பண்ணேன், அதுக்கு முத நாள் என்ன செலவு பண்ணேன்னு இப்படி ஒரு வார கணக்கை எழுதுறதுக்குள்ள புது கணக்கே நம்ம எழுதிட்டு போயிடலாம். அந்த அளவிற்கு நமக்கு என்ன நடந்ததுன்னு ஞாபகம் இல்லாது போயிடும். அன்னன்னைக்கு உள்ளதை அன்னன்னைக்கு முடிச்சிடணும். அதே மாதிரிதான் இந்த மனசும். இந்த மனசுக்குள்ள தேவையில்லாத குப்பையை கொண்டு போய் போட்டு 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 இந்த மனசு என்ன பண்ணும் தெரியுமா? இது ஒரு கோழி மாதிரி, இது திரும்ப திரும்ப இந்த குப்பையை கிளறிக்கிட்டே இருக்கும். அன்னைக்கு சொன்னியே, அன்னைக்கு பேசினியே, அன்னைக்கு பாத்தியே, அன்னைக்கு அப்படி வச்சியே அப்படின்னு அந்த ஒரு சாதாரணமான அந்த மனசை கிளறி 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 ரணமா மாத்திரும். அதை செய்யாதேங்கிறார் வள்ளுவர். தயவு செய்து அதை செய்யாத, அதை மனசுக்குள்ள கொண்டு போயிடாத, அன்னைக்கே மறந்துரு. எதையெல்லாம் மறக்கணும்? நன்று அல்லாத விஷயத்தை மறந்துரு. ஒருத்தர் பண்ண உதவிய வாழ்நாள் முழுக்க மறக்க கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. தேவையில்லாத கெட்டதை அன்றோடு நீ மறந்து விட்டேயானால் அது உனக்கு என்ன ஆகும்? உன்னை தெளிவாக வைத்துக் கொள்ளும்ன்ற. இந்த நன்றி அப்படிங்கிற வார்த்தைய நாம ஒவ்வொருத்தரும் எப்படி பயன்படுத்த வேண்டுமா, அதை வள்ளுவர் நமக்கு சொல்றாரு பாருங்க. ஒருத்தர் நமக்கு செய்த உதவிக்கு திருப்பி பதிலாக நாம செய்வது நன்றி அப்படின்னு எடுத்துக்க கூடாது. ஒருத்தர் ஒண்ணு செஞ்சார் அப்படின்னா அதுக்கு நாம திருப்பி செய்யறோம் பாருங்க, அது நன்றியா இல்ல, அது கடன். நன்றி கடன்னே அதனால்தான் அதுக்கு பேரே வச்சாங்க. அதை நாம செய்கிற போது அவர் மனம் பாதிக்காத அளவிற்கு தேவையற்றவற்றையெல்லாம் மறந்துவிட்டு நாம எதெல்லாம் வேண்டாமோ அதை மட்டும்தான் வச்சிருக்கிறோம். இனிமே என்ன பண்ணணும்? எதெல்லாம் வேண்டாமோ அதை எல்லாத்தையும் மறந்துட்டு தேவையானவற்றை மட்டும் நாம் மனதிலே வைத்து கொண்டு வாழ்வோமே ஆனால் கண்டிப்பாக இந்த உலகத்தில் நல்ல மனிதர்களாக, மகிழ்ச்சி உள்ள மனிதர்களாக நம்மால் வாழ முடியும்.
நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றை மறப்பது நன்று. அன்றை மறப்பது நன்று. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றை மறப்பது நன்று. அன்றை மறப்பது நன்று.